விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கிறேங்க. தாரோடு முகப்பு கொண்ட 3 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கிறேங்க. பாருங்கள், இந்த தோப்பு வந்து இந்த காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்குதுல்ல, இதுதாங்க நாம் பார்க்க வந்த தோப்பு. சுற்றுப்பகுதியில் பாருங்கள், எல்லாமே தோட்டம், தோப்பு, பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, எல்லாம் தண்ணி ஏரியாங்க. இப்போ வந்து இதுதான் வந்து குபேர மூலைங்க. காம்பவுண்ட் சுவர் போட்டுக்கிறாங்க. இதிலிருந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை வலை கட்டிக்கல, அதிலிருந்து அப்படியே ஒரே நேருங்க. நேராக வந்து அக்னி மூலை வரைக்கும் அந்த லாஸ்ட்டு போயிடுது. ஒரே நேரு தான், எந்த கிராஸும் வராது. இப்போ நான் அப்படியே உள்ளே போய் காட்டுறேங்க. இப்போ வந்து இந்த செவுரு பார்த்திங்கன்னா குபேர மூலையிலிருந்து வாயு மூலை கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா செவுருங்க. தார் ரோடு முகப்புங்க. தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 200 அடி வருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடு போட்ட ஒரு வீடு, சிம்பிளாக சின்னதாக ஒரு வீடு, வந்தால் போனால் தங்கிக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிறாங்க. முன்பகுதி மட்டும் பார்த்திங்கன்னா காடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு திசை நோக்கி பார்த்த மாதிரி இருக்குது. சரிவு பார்த்திங்கன்னா கிழக்கு சரிவு மாதிரி இருக்குதுங்க. குபேர மூலை பார்த்துட்டீங்க. அடுத்து உங்களுக்கு வாயு மூலை காட்டிடுறேன். பாருங்கள், அக்கம் பக்கத்துல எல்லாம் பாருங்கள், பக்கத்து தோட்டமெல்லாம் வந்து சிறப்பாக நல்லா வாழை தோட்டமாகவே இருக்குது. இப்போ வாயு மூலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர் தாங்க, எந்த கிராஸும் வராது. இதிலிருந்து அப்படியே ஒரே நேராக வந்து ஜலமூலை வரைக்கும் போயிடுதுங்க. இதுதான் வாயு மூலைங்க. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். தென்னை மரம் வந்துங்க மொத்தமாக 3 ஏக்கருங்க காடு அளவு. 200 தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு 15 வருஷம் மரங்க, எல்லாமே காய்ப்பு மரம். உள்ளே வந்து வாழை போட்டு விட்டுருக்குறாருங்க. ஃபுல்லாக 3 ஏக்கரா முழுசுமே வாழை போட்டு விட்டுருக்குறாங்க. இந்தாங்க என்ட்ரன்ஸு கேட்டு. நம்ம மேற்கு திசையிலேருந்து கிழக்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குறோங்க. இதுதான் உள்பகுதி. உள்பகுதியில் முன்பகுதி மட்டும் பார்த்திங்கன்னா தேக்கு செடியை நட்டிக்கிறாங்க. இந்த பச்சை வலை அங்கே வாயு மூலையிலேருந்து பார்த்தீங்களா, அந்த பச்சை வலை ஒழுக்கத்துக்கு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை தாண்டி ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வடக்கு தெற்கு ரெண்டு சைடுமே வந்து பொலியில் வந்து பச்சை வலை கட்டி விட்டுருக்குறாங்க. இது வந்து சென்டர் பண்ணி உள்ளே வந்து காடு கடைசி வரைக்கும் போயிட்டு வர மாதிரி சென்டரில் தடை உள்ளே உள்ள விட்டுருக்குறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் தாங்க. எல்லாமே ட்ரிப்பு போட்டு நல்ல முறையாக பராமரிச்சிருக்கிறாங்க. மண் பார்த்திங்கன்னா இந்த களிமண்ணோடு சேர்ந்தால் கரிசல் மண்ணுங்க. இந்த ஏரியா வந்து செம்மண் வரதில்லை. இந்த கருப்பு மண், களிமண், வண்டல் மண் இந்த மாதிரிங்க. நல்லா விவசாயத்துக்கும் உகந்த மண் தான். தென்னை மரமெல்லாம் பாருங்கள், நல்லா உறுதியாக ஆரோக்கியமாக இருக்குது. ஒரு 15 வருஷம் மரங்க. எல்லாமே ட்ரிப்பு எல்லாமே வந்து பைப் லைன் மூலியமாக வந்து அங்கங்கே தண்ணி பாய்ச்சிக்கிற மாதிரி. தண்ணி நாம் வந்து வாய்க்கால் இழுத்து கட்ட வேணுங்கிறதில்ல, எல்லாமே ட்ரிப்பு. தண்ணி சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒரு போரும் உண்டுங்க. வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜல முறையில், அதாவது ஈசானிய முறையில் கிணறும் போரும் ரெண்டுமே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தை சுற்றி பக்கத்தில் எல்லாமே ஆத்தண்ணி பாயறதுனால இதுக்கு நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குதுங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கள்ளிப்பட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. விலை வந்து வழக்கம் போல் கடைசியில் சொல்கிறேங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வழக்கம் போல் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேங்க. இப்போ இந்த நிலம் சம்மந்தமாக வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம காட்டுக்கு தெற்கு சைடு பொலி பார்த்துடலாங்க. உங்களுக்கு அங்கேருந்து குபேர மூலையிலேருந்து வெளி சைடில் அவுட்ரு சைடில் வந்து உங்களுக்கு அந்த பச்சை வலை கட்டி விட்ருக்கிறத காட்டினேன். ஃபுல்லாக வந்து பென்சிங் பண்ணி பச்சை வலை கட்டி விட்ருக்குதுங்க. முன் முகப்பு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் சுவருங்க. இதாங்க வந்து நம்மளுக்கு இது வந்து ஒரே நேருங்கெல்லாம் வாழை மறைச்சிருச்சு. எந்த கிராஸும் வராதுங்க, எல்லாம் ஒரே நேராக போகுது.
நம்ம வீடியோ வந்து எப்பவுமே இந்த தென்னை மரத்தை பாருங்கள், அடிமரத்துலேருந்து பாருங்கள் காய்ப்பு மரம் நல்ல காய்ப்புங்க. தென்னை மரமெல்லாம் நல்லா உறுதியாக இருக்குதுங்க. இந்தாங்க வந்து அந்த காட்டுக்கு அக்னி மூலைங்க. எந்த மூலையும் கட்டாகலைங்க. நல்லா வாஸ்துப்படி இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோங்க. கிணறும் போரும் பார்த்துடலாங்க. இந்தாங்க ஜலமூலைங்க. ஜலமூலைக்கு நாம் வந்துட்டோம். கிணறுங்க. இப்போ இதிலிருந்து பாருங்கள், எல்லாம் ஒரே நேரு தான், எந்த கிராஸுமே வராது. உங்களுக்கெல்லாம் வாழையெல்லாம் இருக்கிறதுனால வந்து மறைச்சிருக்குது. இதுதான் கிணறு. இருங்க உங்களுக்கு அந்த பக்கம் இருந்து காட்டுறேன். மோட்டர் ரூமு இருங்க, அதுக்கு முன்னாடி போர் காட்டிடுறேன். போருமே வந்து ஜலமூலை சைடில் தான் போர் அமைஞ்சிருக்குதுங்க. போர் பார்த்தீங்க, போரு கிணறு ரெண்டுமே ஜலமூலை சைடில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. காடு வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் வந்து உங்களுக்கு வாஸ்துப்படியாக அமைஞ்சிருக்குதுங்க. குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. அதாங்க கிணறு. கிணத்துல தண்ணி இருக்குதுங்க. சுற்றி வர பாம்பேரி கட்டியிருக்கிறாங்க. பாம்பேரி காங்கிரீட்டே போட்டு கட்டிக்கிறாங்க. அதே போல் சொட்டு நீர் செட்டிங்ஸ் எல்லாம் போட்டுருக்குறாங்க.
இதாங்க இந்த காட்டினோட விவரம். விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 1 கோடி ரூபா சொல்கிறாருங்க. மொத்தம் 3 ஏக்கரு, ஒரு ஏக்கர் 1 கோடி ரூபா சொல்கிறாரு. காடு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, காட்டுக்காரர்கிட்ட நேரில் பேசிக்கலாம். நாங்கள் மீடியேட்டர்கள் வந்து ரேட்டு முன்பின் கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காட்டுக்காரர்கிட்ட நம்ம உண்டான விலைக்கு கேட்போங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, இன்னொரு அதிகபட்சம் ஒரு 10 நாளையில் கஸ்டமர் ஆகிய நமது சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு நாளைக்கு நேரலையில் வரேங்க. நேரடி ஒளிபரப்பில் நேரலையில் வரேன். உங்கள் சந்தேகங்கள், உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ, உங்கள் மனசில் என்ன படுதோ அத்தனை கேள்வியாக கேளுங்க, நான் பதில் சொல்கிறேங்க. நான் உங்களுக்கு கரெக்டான தேதி வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எந்த அன்றைக்கி நான் நேரலையில் வரேங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.